இளையநிலா நற்பணி மன்றம் காசிபாளையம் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் விழா பத்தொன்பதாவது ஆண்டாக மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இளைய நிலாக்கள் இங்கு அருமையாக கபாடி விளையாடி கொண்டிருக்கிறார்கள். தமிழரின் வீர விளையாட்டுகளில் ஒன்றான கபாடி போட்டி. இளைய நிலா நற்பணி மன்றம் காசிபாளையம் பத்தொன்பதாவது ஆண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இளைய நிலா நற்பணி மன்றத்தார் நடத்தும் பத்தொன்பதாவது ஆண்டு பொங்கல் திருநாள் விழா, தமிழர் திருநாள் விழா. இயற்கைக்கு நன்றி செலுத்தும் விதமாக புது நெல்லினை அறுவடை செய்து புது பானையில் இட்டு மஞ்சள் கயிறு சுற்றி.
அவுட் ஆனா லைனுக்கு வெளியே வந்து வரணும், லைனுக்குள்ள போக கூடாது.
என்னையோட தள்ளுற இவளோட தமாசு வேற அங்க புடிச்சோன்ன என்னைய.
ஏய், கொஞ்சம் தூரமா போய் நில்ற நீ.
போடு போனஸ் போட்டு.
ஐப்பா வேண்டாம்.
நீ நீ.